பக்தர்கள் எல்லாருக்குமே திருக்கைலாய யாத்திரை ஒரு முறையாவது வாழ்க்கையில செய்யணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். இறைவன் உறையும் திருத்தலம் அப்படின்னு ஒரு இடத்த சொல்லணும்னா அதை திருக்கைலாயத்தை சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு இவ்வளவு வசதிகள்லாம் வந்த பிறகும் அது ரொம்ப கடினமான காரியமாக தான் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த கைலாயமே தெற்கே நமக்கு நம்ம வீட்டுக்கு பக்கத்துல, நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல வந்து அங்க போய் சுவாமியை தரிசிச்சாலும் கைலாயத்திற்கு போயிட்டு வந்த பலன் கிடைக்குங்கிற மாதிரி ஒரு தலம் இருந்தா எவ்வளவு சௌகரியமா இருக்கும். அப்படி ஒரு திருத்தலத்துல தான் இன்றைய நிகழ்ச்சியை நாம தொடங்குறோம். வணக்கம் நேயர்களே, அனைத்தும் அவளே நிகழ்ச்சிக்காக இன்றைய தினம் நாம் திருவையாறு ஐயாரப்பர் கோவிலிருந்து நம்முடைய யாத்திரையை தொடங்குறோம். வாங்க கோயிலுக்குள்ள போய் இந்த கோயிலேருந்து இன்னும் நமக்கு எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கோயில் சுவாமியோட பேரு ஐயாரப்பர். அம்மன் ரொம்ப அழகான அறம் வளர்த்த நாயகி. தர்மம் என்ன அப்படிங்கிறத பாதுகாத்து கொடுத்து அது இந்த உலகத்துல நிலைத்திருக்கும்படியாக செய்யும் ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பை ஏற்று நடத்துறவங்க. இந்த பெயரோட இருக்கக்கூடிய இந்த கோயில்ல தான் அடியார்களாக வந்த தேவார முதலிகளுக்கெல்லாம் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. சுவாமியினோட பேரே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஐயாரப்பர் அப்படிங்கிறது வடமொழியில பஞ்சநதீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்து ஆறு, ஐந்து குளம், இப்படிலாம் நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கோயிலினுடைய சிறப்பு என்னங்கிறது இன்னும் நிறைய தெரிய வரும் நமக்கு. தர்மாம்பாளோட பேர் எல்லா ஸ்தலத்துலேயும் அந்த கோயிலினுடைய அம்பாளோட பேரை தான் யானைக்கு வைப்பாங்க. தர்ம சம்வர்தினின்னு அம்மன் இருக்கிறதுனால தர்மாம்பாள்ங்கிற பேரோட இருக்கா. சுவாமியினோட பேர் ஐயாரப்பர். ஐந்து ஆறுகளால் சூழப்பட்ட தலம் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க. காவேரி, குடமுருட்டி, அதோடைய மற்றைய கிளை ஆறுகள் இதெல்லாம் இந்த ஊரை சுற்றி ஓடுறதுனால ஐயாறுன்னு ஒரு பேர். அதை தவிர ஐந்து குளங்கள், சந்திர புஷ்கரணி, சூரிய புஷ்கரணி, நந்தி புஷ்கரணி, கங்கைங்கிற பேரில் ஒரு குளமும் பாலாறு, இந்த ஐந்தும் இருப்பதினாலே பஞ்சநத க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லி ஐந்து குளங்கள் இருப்பதினாலேயும் ஐயாறுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் விட ஐயாறு அப்படிங்கிற இந்த பேருக்கு உண்மையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய சுயம்புவா எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனி மூலவர் மணற் கற்களால் ஆனவர். சின்ன சின்னதாக மண் துகள், ரொம்ப பொடிசா இல்லாமல் அதே நேரத்தில் கல் மாதிரி பெருசாகவும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு அளவு சின்ன மண் துகள், அதால் ஆன மூலவர் திருமேனி. பார்க்கறதுக்கு அந்த ஒரு ஒரு துகளும் ஐரை மீன் மாதிரி இருக்குமா. ரொம்ப கம்பீரமான சிவலிங்க திருமேனி இந்த கோயிலில் இருக்கு. அதனால இவருக்கு ஐயாரப்பருங்கிற பேரும் இவர் எழுந்தருளியிருக்கும் இந்த தலத்திற்கு திரு ஐயாறுங்கிற பேரும் ஏற்பட்டிருக்கு. இந்த சுவாமியினுடைய ஜடை வளருவதாக ஒரு நம்பிக்கை உண்டு. அதனால்தான் சுவாமி சன்னதியை சுற்றி இருக்கிற பிரகாரத்தை யாரும் பிரதட்சணம் செய்ய முடியாது. நான் அவருடைய ஜடை வலது பக்கமாக அப்படி வளர்ந்து கீழே போறதா ஒரு ஐதீகம். கம்பீரமான அந்த சிவலிங்க திருமேனியை அபிஷேக காலத்திலையும் சரி அலங்காரம் செய்தும் பார்க்கறதுக்கு கோடி கண்கள் நிச்சயமாக வேணும். இந்த தலத்திலே பூஜை செய்து கொண்டிருந்த ஒரு சிவாச்சாரியார் காசி யாத்திரை செய்கிறாரு. இப்படி அவர் காசிக்கு போயிட்டு அவருடைய பூஜை முறை வரக்கூடிய நாளுக்கு முன்னாடி வர முடியல, கொஞ்சம் கால தாமதமாயிடுது. அவர் இல்லாது போனால் வரக்கூடிய அந்த குறையை தீர்க்க ஐயாரப்பரே அவருடைய வடிவத்தில் வந்து தன்னையே தான் பூஜித்தார் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த சிவாச்சாரியார் திரும்பி வந்த பிறகு, என்ன இன்னைக்கு தான் நீங்கள் வரீங்க, இதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டதா பார்த்தோமே அப்படின்னு எல்லா மக்கள் சொல்லும்போது, நான் இப்போதான் காசியிலிருந்து வரேன், அப்போ யார் எனக்கு பதிலாக பூஜை பண்ணதுன்னு பார்த்தா ஐயாரப்பரே வந்து அவருக்காக பூஜை செய்தார்னு தெரிய வருது. இது ஏதோ பெரியவங்களுக்கு பூஜை பண்ணவங்களுக்குன்னு மட்டும் இல்லை, ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கு ஏற்படவிருந்த ஒரு மரணத்தை தீர்க்க ஆட்கொண்டார் அப்படிங்கிற ஒரு சிறப்பு திருநாமத்தோடு தெற்கு வாசல்ல எழுந்தருளி அந்த குழந்தையினுடைய மரண பயத்தை போக்கி யமனை தூர விலக்கினார் அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் இந்த தலத்துல தெற்கு கோபுர வாயிலில் இருக்கிற அந்த ஆட்கொண்டார் ஒரு விசேஷ மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கார். அவரை தரிசித்து அவருக்கு குங்கிலியத்தினால தூபமிட்டு வழிபட, வடைமாலை சாற்றி வழிபட உடல் நோய் நீங்கும், ஆயுசு நல்ல விருத்தியாகும், குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோய் நொடிகள்லாம் தீரும்னு நம்பிக்கை இருக்கு. இப்படி இன்னும் இங்கே வந்து பாட வந்த அடியார்களுக்கும் நிறைய முறைகளில் திருவிளையாடல் செய்து அருளி இருக்கிறார் ஐயாரப்பர். இந்த பிரகாரத்தினுடைய தென்மேற்கு மூலையில நின்று வடக்கு பிரகாரத்தை பார்த்து ஐயாரா அப்படின்னு ஒரு முறை கூப்பிட்டால் ஏழு முறை அது எதிரொலிக்குமா. வாங்க ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஐயாரா! ஒரு முறை கூப்பிட்டால் ஏழு முறை அதை அதிகரித்து இறைவனிடத்தை நம்முடைய வேண்டுதலை வேக வேகமாக எடுத்துக்கிட்டு போற மாதிரி இருக்கு. ரொம்ப அழகான கட்டிடக்கலை அமைப்பு, வித்தியாசமான அமைப்பும் கூட. தமிழகத்தில் வேற எந்த கோயில்லையும் இப்படி ஏழு முறை எதிரொலிக்கும் அமைப்பெல்லாம் இருக்கிறதா தெரியல. நீங்களும் வாங்க, ஐயாரப்பரை மனநிறைவோடு நல்லா சத்தம் போட்டு கூப்பிட்டு பாருங்க, உடனடியா வந்து உங்க பக்கத்திலேயே நிற்பார். ஐயாரா!
மாதற்பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகவாரவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாரடைக்கின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன் கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதெனக் கண்டேன். கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன்.
இந்த தலத்து இறைவியினுடைய பெயர் அறம் வளர்த்த நாயகி, தர்ம சம்வர்தினி அப்படின்னு பேர். புராணத்தின்படி சிவபெருமான் உயிர்கள் நலமாக வாழ அறங்கள்லாம் இப்படித்தான் செய்யணும், இதுதான் அறம் அப்படிங்கிறதெல்லாம் உபதேசம் பண்றார். அந்த அறச்செயல்கள் நீடித்து இருக்க அம்மன் கிட்ட ரெண்டு நாழி நெல்லை அளந்து கொடுக்குறாராம். அந்த ரெண்டு நாழி நெல்லை எடுத்துக்கிட்டு இந்த அம்மன் தலத்திற்கு வந்து அந்த திருத்தலத்தில் தங்கி இருந்து முப்பத்தி ரெண்டு வகையான தர்மங்களை நடத்தினாள் அப்படின்னு புராணம் சொல்லுது. அறத்தை உபதேசிப்பதை இறைவன் செய்தாலும் அறச்செயல்களை எப்படி செய்யணுங்கிறத அம்மன் கிட்ட சொல்லி அவங்க மூலமாக தான் நடத்தி காட்டுறார். நாமே யாருக்காவது ஒரு பத்து ரூபாய் தர்மம் பண்ணும்போது வலது கை அந்த பணத்தை முன்னாடி எடுத்துட்டு போனாலும் நம்மையும் அறியாமல் இடது கை கூடவே வந்துடும். இப்படி போய் அந்த பணத்தை சேர்ப்போம் இல்லையா? இடது பாகம் அம்பிகையினுடையது. எப்பயுமே கொடுப்பதற்கு நம் கை வலது கை முன் வந்தாலும் அதற்கு துணையாக நம்மையும் அறியாமல் இழுத்து கொள்ளுவது நம்முடைய துணைவியினுடைய பகுதியை. அதனால்தான் இடது பாகம் அவளை குறித்திருப்பதனால நம்முடைய இடது கை தானா முன்னாடி போய் இப்படி தர்மம் செய்கிற வழக்கம் ஏற்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அறம் உபதேசமாக ஆண்கள் செய்யலாம், அதை தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அதை வழிநடத்தி செய்து காட்டி இதுதான் அறம்னு அதற்கு இலக்கணம் வகுப்பது அம்பிகையினுடைய செயல், பெண்களினுடைய செயல். அதனால தான் அறங்களை வளரச் செய்தவளாக, அறம் வளர்த்த நாயகியாக இந்த திருத்தலத்திலையும் இதே போல் இன்னும் பல தலங்கள்லையும் அம்பிகை எழுந்தருளியிருக்காங்க. இந்த அம்மன் அறம் வளர்க்க செல்வதனாலே பீடத்துல நிற்கும் அந்த கோலத்திலேயே வலது கால் கொஞ்சம் முன்ன வந்து நிற்குமா. அறம் வளர்க்க எப்போதும் தயாரான நிலையில இவள் இருக்காள்னு குறித்து காட்ட.
நிர்மல ஹிருதய நிவாசினி நித்யானந்த விலாசினி நிர்மல ஹிருதய நிவாசினி நித்யானந்த விலாசினி கர்ம ஞான விதாயினி காங்கிதார்த்த பிரதாயினி கர்ம ஞான விதாயினி காங்கிதார்த்த பிரதாயினி தர்ம சம்வர்தனி தனுஜ சம்மர்தனி.